Hi friends, welcome to Velsaran. இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ரேஷன் கடை கோதுமை எல்லாருக்குமே ரேஷன் கடையில் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. ஒரு மந்த்துக்கு 2 kg கொடுக்குறாங்க. அப்போ நம்ம ஒரு 3 மாதத்துக்குள்ளே 6 kg உள்ள கோதுமையை இந்த மாதிரி ஒரு நிறைய தண்ணி விட்டு அலசி அதில் உள்ள உமி, டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ், இந்த குப்பைகள்லாம் போகிற அளவுக்கு நமக்கு எத்தனை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி நமக்கு சுத்தமாக தெரியுதோ அத்தனை தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. கழுவிட்டு வேஷ்டியில் மொட்டை மாடியில் காய வச்சுருங்க. 2, 3, 4 நாள் ஆனாலும் பரவாயில்ல, நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு, மொறுமொறு ஆகிற அளவுக்கு காய வச்சு நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து திரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து எனக்கு 6 கிலோ கிட்ட மாவு கிடச்சிச்சு. நான் எப்போவுமே இதை விட அதிகமாக தான் நான் திரித்து வச்சுக்குவேன். ஆனால் எனக்கு சீக்கிரமாக காலி ஆயிடுச்சு. ஏன்னா டயட்டில் இருக்கனால நமக்கு கோதுமை மாவில் ரெடி பண்ண சப்பாத்தி, பூரி, கோதுமை தோசை இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்றனால வெயிட் லாஸ் சீக்கிரமும் நடக்கும். நமக்கு டயட் அப்படியே மெயின்டைன் பண்ணலாம், நமக்கு பசியும் ஆறும். அதனால் நம்ம வந்து நமக்குன்னு டயட்டில் இருக்கோம், மந்த்லி டயட்டுக்காக இவ்வளோ செலவு பண்ணதுக்கு வீட்டிலலாம் நம்ம மந்த்லி பட்ஜெட் ஒத்து வராது அப்படின்னு நினைப்போம். அது கிடையவே கிடையாதுங்க. இது ரொம்ப ஃப்ரீ நமக்கு. இது வந்து 1 கிலோ வெயிட் பார்த்து இவ்வளோ ரூபா அரைக்கிறதுக்கு திரிக்கிறதுக்குன்னு அந்த சார்ஜஸ் மட்டும் தான் நம்ம கொடுக்கணும். நமக்கு 6 கிலோ கிடச்சிரும். ஒரு 3 மந்த்ஸ்க்கோ 2 மந்த்ஸ்க்கோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் வச்சுருந்து ஒரு பக்கெட்டில் போட்டு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது ஆர்கானிக்கும் கூட ஹெல்த்தியும் கூட. இதுவே கடையில் வாங்குற மாவில் உண்மையிலே கோதுமை மாவு தான் இருக்கான்னு தெரியல, அதில் எதுவும் கலர்ஸு ப்ரிசர்வேஷன் எதுவும் கலக்குறாங்களான்னு தெரியல. இன்னொன்று நமக்கு அது 500, ஒரு கிலோ வந்து 60 ரூபா 70 ரூபா இருக்கும் பேக்கெட் மாவு. அது 5 கிலோ பேக்கெட் வாங்கும்போது நம்ம வந்து எப்படியும் நம்ம பட்ஜெட்டில் ஒரு மந்த்லியோ இல்லை 2 மந்த்துக்கு பட்ஜெட் பார்க்கும்போது நமக்கு ஒரு 500 ரூபா போகும், வேஸ்ட்டாக போகும். வேஸ்ட் இல்லை, ஆனால் அது எக்ஸ்ட்ரா ஏன் கொடுக்கணும்? நமக்கு இப்படி ஈஸியான ஹெல்த்தியான வழி இருக்கும்போது நம்ம ஏன் எக்ஸ்ட்ரா வெளியில் காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.